போதைப் பொருள் வழக்குல ஸ்ரீகாந்த் அரெஸ்ட் பண்ணாங்க. ஸோ தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு?
போதைப் பொருள் பயன்படுத்திய நடிகர்கள் யாரா இருந்தாலுமே வந்து சட்டத்துக்கு முன்னாடி அவங்கெல்லாம் சரி நிகர் சமானம். கைது பண்ணிட்டீங்க. சப்ளை பண்ணது யாருங்க?
யாருன்னா அவங்க அவங்கள சார்ந்தவங்கள தான் இருக்காங்க பார்த்தா.
ஏங்க அவர் பேர் சொல்ல மாட்டீங்களா? அவருக்கு பேர் இல்லையா? அயலக அணியில பொறுப்புல வச்சிருந்தீங்களே, எவ்வளோ பெரிய ஸ்டாக்கு. ஆஸ்திரேலியாக்காரன் அலறி இன்டர்போலுக்கு இன்ஃபர்மேஷன் சொல்லி அயலக அணி பொறுப்பாளர் இருந்த திமுக காரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. ஏன் இப்போ இந்த பர்டிகுலர் வழக்கில் அஜய் வாண்டையார் அவர்கள் அதிமுக கட்சியை சார்ந்த சில பிரமுகர்கள்லாம் சொல்றாங்க. நான் ஒரு போட்டோ பார்த்தேன். அஜய் வாண்டையார் அவர்கள் அவ்வளவு நெருக்கமாக மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருடன் நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு போட்டோ காமிச்சாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவருடைய கல்யாணத்தையே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், அப்புறம் அண்ணன் டிஆர்பி ராஜா, இப்படி பலரும் சேர்ந்து சிறப்பாக சீரும் சிறப்புமாக நடத்தி வச்சாங்க. ஆனால் அவங்க நண்பர்களாக இருக்கலாம், அது அவர்களுக்குள்ள ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கலாம். ஆனால் நடத்துனது அவ்வளோ க்ளோஸாக இருந்தது மொத்த பேருமே திமுக காரங்க. இன்னைக்கு அந்த பர்டிகுலர் பர்சன் வந்து இருந்தது அதிமுக கட்சி. ஆனால் எந்த நியூஸ் சேனல்லையாவது இவருக்கு இருக்கக்கூடிய திமுக தொடர்பை பற்றி எங்கேயாவது போட்டாங்களா? போடவே மாட்டாங்க. கரெக்டாக திட்டமிட்டு அதை அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஏன் இந்த ஃபோட்டோ அவங்க கண்ணில் கிடைக்கல. சோசியல் மீடியாவில் மட்டும்தான் கொஞ்சமாவது நடுநிலையாக இருக்கக்கூடியவங்க அதை எடுத்து போடுவாங்க. அதனால போதை பொருளை திரும்பிய திசையெல்லாம் புழங்க விட்டுட்டு போதையிலா பாதை அப்படின்னு டிவி ஆடு ஒன்று பண்ணுவாங்க. அதை கூப்பிட்டு யார் நம்மளை ரொம்ப விமர்சனம் பண்றான் கூப்பிடு, அவனுக்கு எழுபது கோடிக்கு விளம்பரம், போதையிலா பாதை. இதில் வந்து.